சென்னை ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் குமரன். இவர் டி நகர் ராமசாமி சாலையில் லக்ஷிதா டெக்ஸ்டைல் என்ற பெயரில் ஜவுளிக்கடை நடத்தி வந்தார். இவருக்கு திருமணமாகி ராஜவேணி என்ற மனைவியும் சுஷ்மா, லக்ஷிதா என்ற 2 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு குமரன் ராயப்பேட்டை வீட்டில் இருந்து விமான நிலையம் செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து பீட்டர் சாலை மேம்பாலம் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆயிரம் விளக்கு மசூதியில் இருந்து ராயப்பேட்டை நோக்கி அதிவேகமாக 2 இருசக்கர வாகனங்களில் போட்டி போட்டுக் கொண்டு எதிர் திசையில் சென்ற இளைஞர்கள் நேருக்கு நேர் மோதியதில் தூக்கி வீசப்பட்டதில் குமரன் மற்றும் வேகமாக பைக் ஓட்டி வந்த சையத் சர்தார் பாஷா ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். சையத்துடன் மற்றொரு பைக்கில் அதிவேகமாக சென்ற முகமது ஜோயல் என்ற இளைஞர் படுகாயங்களுடன் உயிர் தப்பினார். அண்ணா சதுக்கம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உயிரிழந்த இருவரது உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்த இளைஞரை மீட்டு சிகிச்சைக்காக அதே மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் சிதறி கிடந்த வாகன பாகங்களையும் அப்புறப்படுத்தினர். பைக் ரேஸில் ஈடுபட்டு பலியான சையத் சர்தார் பாஷா ராயப்பேட்டை பேகம் சாஹிப் தெருவை சேர்ந்தவர் என்றும் நியூ காலேஜில் முதலாம் ஆண்டு மாணவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். தினமும் இரவு 11 மணியளவில் மேம்பாலங்கள் மூடப்படும் நிலையில் 11:15 மணிக்கு விபத்து நடைபெற்றதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாரால் பேரிகேடுகள் போடப்பட்டு மூடப்பட்டிருந்ததால் இளைஞர்கள் எவ்வாறு அங்கு பைக் ரேஸில் ஈடுபட்டார்கள் என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும், உரிய நேரத்தில் மூடப்பட்டதா இல்லையா என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. சம்பந்தப்பட்ட பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்படுவதாகவும் காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. விபத்தில் உயிரிழந்த குமரனின் ஜவுளிக்கடை வருமானத்தையே நம்பியிருந்த மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள் குமரனின் திடீர் மரணத்தால் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள்.
அவரது மனைவி சாலையில் விழுந்து கதறி எழுந்தது காண்போரை கலங்க வைத்தது. வார இறுதி நாட்களில் பீட்டர் சாலை மேம்பாலத்தில் இளைஞர்கள் மது அருந்துதல், கஞ்சா புகைத்தல் போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும் பகீர் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
சொல்லுங்க, நைட் டைம்ல அநியாயம் பண்றானுங்க இந்த பசங்க.
நைட் டைம்ல நீங்க பாட்டில் பார்க்கலாம், பிரிட்ஜ் மேலே பாட்டில் பார்க்கலாம், பீர் பாட்டில், சரக்கு பாட்டில் நீங்க பிரிட்ஜ் மேலே பார்க்கலாம்.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க, பேரிகார்டை மட்டும் போட்டு வச்சா நவுத்திட்டு ரேஸ் ஓட்டுறானுங்க.
நீங்க இப்பயும் போய் பார்க்கலாம். நீங்க அங்கே பிரிட்ஜ் மேலே நின்று கஞ்சா அடிக்கிறானுங்க. நான் ஓப்பனாக சொல்ல, கஞ்சா அடிக்கிறானுங்க. நான் இப்போ வேணா நான் எவிடன்ஸ் நான் காட்டுறேன். நான் பசங்க நான் ஃபோன் பண்ணி நான் காட்டுறேன். என் கூட இருக்க பசங்க நான் காட்டுறேன். நான்.
இதற்கிடையில் பைக் ரேஸில் ஈடுபட்டு உயிரிழந்த கல்லூரி மாணவரின் சமூக வலைதள பக்கங்களை ஆய்வு செய்ததில் அவர் நீண்ட நாட்களாக பைக் ரேஸில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்தது. உயர் ரக இருசக்கர வாகனங்களை வாங்கித் தரும் இளைஞர்களின் பெற்றோர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குமரனின் உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
பேரண்ட் மேல சிவியரான ஆக்ஷன் போடுங்க. அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்க, அந்த பைக்கை கொடுக்காதீங்க. கம்ப்ளைண்ட்டை அவங்க பேரண்ட் மேல போடுங்க. அவங்களோட அப்பா அம்மா வளர்ப்பு சரி கிடையாது தான் இவங்க இந்த மாதிரி பசங்க வந்து இந்த மாதிரி வந்து தவறான செயலில் ஈடுபடுறாங்க.
பைக் ரேசர்களை போலீசார் மடக்கி பிடிக்க முயன்றால் அவர்கள் தப்பிச் சென்று விடுவதாகவும், நேற்றைய சம்பவத்தில் உயிரிழந்த கல்லூரி மாணவர் நண்பரின் இருசக்கர வாகனத்தை இரவல் வாங்கிக் கொண்டு வேகமாக சென்று விபத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவித்த போலீசார் பைக் ரேஸில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.